இரவு பொழுதில் அடர்ந்த காட்டுக்கு நடுவே அழகிய மலை கிராமம். தன் குடிசையில் தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு வயதான பெண்மணிக்கு ஒரு கனவு. அந்த கனவில் ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை யாரோ ஒரு பெரிய உருவம் துரத்தி செல்கிறது. அந்த பெண்ணும் பயந்து ஓடுகிறாள். ஆனால் அந்த உருவம் விடாமல் துரத்த அந்த பெண் வழுக்கி கீழே விழுந்துவிட உடனே கனவும் கலைந்தது. தான் காணும் அனைத்து கனவுகளும் பலிக்குமே என அந்த பெண்ணிற்கு மனம் பதபதைக்கிறது. எழுந்து அருகில் இருந்த பானையில் தண்ணீர் அருந்துகிறாள். அதே நேரத்தில் தன் வீட்டின் கதவை யாரோ தடார் தடார் என தட்டுகின்றன. சத்தம் கேட்டதும் அந்த பெண்மணி பயத்தில் யாரது யாரது என கேட்கிறாள். எந்த பதிலும் வரவில்லை. எனவே எழுந்து சென்று கதவை திறக்கிறாள். நல்ல உடல் பருமன், வாட்ட சட்டமான மனிதன் மிகுந்த படபடப்புடன், நீங்கள் மருத்துவச்சிதானே, எனக்கு அவசர உதவி தேவைப்படுகிறது, என்னுடன் வாருங்கள் என்றான். அதற்கு அந்த பெண்மணி, இந்த நேரத்தில் யாரப்பா நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, அதற்கு அவன், செல்லும் வழியில் விளக்கமாக சொல்கிறேன், தயவு செய்து என்னுடன் இப்பவே வாருங்கள் என்று பரபரப்புடன் கூறினான். அவனுடன் அழைத்தும் சென்றான். இருவரும் அவசரமாக அந்த இரவில் காட்டின் வழியாக செல்கின்றனர். அம்மா, எனது பெயர் மகிழன். எனது மனைவிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது. இந்த கிராமத்தில் விசாரித்த போது உங்கள் வீட்டை காண்பித்தனர். உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுகிறது, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினான். உடனே அந்த மருத்துவச்சி அதிர்ந்து போய், தம்பி, உண்மையை தான் சொல்கிறாயா? இந்த பகுதியில் சில காலமாகவே யாருக்கும் குழந்தை பேறு கிடையாது. அப்படியே கிடைத்தாலும் அந்த குழந்தை உயிருடன் பிறப்பது இல்லை என்று கூற மகிழன் ஏன் என கேட்டான். அதற்கு அந்த மருத்துவச்சி, இங்கு ஒரு அரக்கன் இருக்கிறான். ஏதேனும் ஒரு பெண் கருவுற்றால் அந்த பெண் நிறைமாத கர்ப்பம் நெருங்கும் போது அவள் தனியாக இருக்கும் போதோ அல்லது தனியாக செல்லும் போதோ மிளகாயை அரைத்து அவள் மீது தெளிப்பான். கருவும் சிதைந்து விடும். அந்த அரக்கன் அவர்களை தின்று விடுவான். இதே போல் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதே போல் 99 குழந்தைகளை கொன்று தின்று விட்டான். 100வது குழந்தையை சாப்பிட்டால் அவன் சர்வ சக்திகளை பெற்று உலகிலேயே மிக கொடிய அரக்கனாக மாறிவிடுவான். பிறகு அவனை யாராலும் அழிக்க முடியாது. அதனால் எங்கள் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து இனி யாருக்கும் குழந்தை பேரே வேண்டாம் என முடிவு செய்துள்ளனர். இதனால் இந்த கிராமத்தில் குழந்தை பிறப்பது பல காலம் ஆகிறது என்று கூறியதும் மகிழனுக்கு தன்னுடைய மனைவியை தனியாக விட்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு என நினைத்து வருந்தினான். நீ யாரப்பா, உன் மனைவி எங்கே என கேட்க மகிழன் தன் வாழ்க்கையில் நடந்ததை கூற ஆரம்பிக்கிறான். ஒரு நாட்டை நன்னன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். ஒரு நாள் முனிவர் சக்தி வாய்ந்த மிகவும் சுவையான மாங்கனியை கொண்டு வந்து மன்னரிடம் கொடுத்து, இக்கனியை நீங்கள் உண்டுவிட்டு அதன் கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்துவிட வேண்டும் என கூறினார். மன்னரும் அவ்வாறே செய்கிறேன் என வாக்களித்தான். ஆனால் அவன் மாங்கனியை உண்டு அதன் சுவையில் ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை ஆழியாற்றில் அருகில் உள்ள தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க செய்தான். அதனை மிகவும் கவனமாக பாதுகாத்து வளர்த்து வந்தான். நாளடைவில் அது நன்கு வளர்ந்தது. ஆனால் அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமான பிறகும் ஒரு பிஞ்சு மாங்கனி கூட விடவில்லை. நாளடைவில் பூக்கள் மட்டும் தோன்றி உதிர்ந்தன. மன்னர் காத்து காத்து ஏமாந்து இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு சொன்னார். பின்பு முனிவரை பார்த்து, ஏன் இந்த மாமரம் பூத்து குலுங்குகிறது, ஆனால் பிஞ்சு விடுவதற்கு முன்பே காய்ந்து விடுகிறது என கேட்க, முனிவரும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல. பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் உண்பதை காட்டிலும் ஒரு நாட்டின் அரசரான நீங்கள் உன்னால் சால சிறந்தது என நினைத்து கொடுத்தேன். ஆனால் நான் கூறியதற்கு மாறாக அதில் ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்து விட்டீர்கள். மேலும் அந்த கனி ஒரு முறை மட்டும்தான் காய்க்கும். ஒரு கனி வரும்போது அதற்கு மேல் அது காய்க்காது. அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த பழத்தை மற்றவர்கள் தான் உண்ண வேண்டுமே தவிர அதே நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்றுதான் இதனுடைய தாத்பரியம் சொல்கிறது. இதனை கேட்ட அரசருக்கு கோபம் வந்து, நான் சாப்பிடாத இந்த மாங்கனியை வேற யாரையும் சாப்பிட விட மாட்டேன் என்று முனிவரின் பேச்சை மதிக்காமல் மாமரத்தை சுற்றி காவலாளிகளை அமர்த்தினார். பல வருடங்கள் கடந்தன. திடீரென்று ஒரு நாள் பூ பிஞ்சானது. மன்னர் மிகுந்த சந்தோஷத்தில் மீண்டும் மாங்கனியை சாப்பிட அந்த நாளுக்காக காத்திருந்தார். மறுபக்கம் நன்னனின் படைத்தளபதியான கோசர், அவருக்கு ஒரே மகள். அவள் பெயர் சயனி. அவள் மிகவும் மென்மையான குணமுடையவள். உணவில் கூட காரம் கலக்காமல் தான் சாப்பிடுவாள். அவளுக்கு மாங்காய் மாம்பழம் என்றால் ரொம்ப பிரியம். அந்த வாசனைக்காகவே உயிரை கூட கொடுக்க துணிபவள். இதனால் கோசர் தனது மகளுக்கு அனைத்து தேசத்திலும் இருந்து சிறந்த மாங்கனிகளை வாங்கி தருவார். ஒரு நாள் அவர் அரண்மனையில் மாம்பழம் சாப்பிட்டுக் கொண்டு இருந்தார். அந்த நேரத்தில் அயல் தேசத்தில் இருந்து வந்த மாவீரன் தன் தந்தைக்கு ஒரு சிலையை பரிசளித்தான். அந்த சிலையின் அமைப்பு கருவுற்ற புள்ளிமானை ஒரு புலி வேட்டையாடுவது போல் இருந்தது. அதனை பார்த்த சயனியின் முகம் மாறியது. அதே நேரத்தில் தன் சாப்பிட்ட மாங்காயில் தவறுதலாக மிளகாய் பொடி தூவியிருந்ததை கவனிக்காமல் சாப்பிட்டார். கோபத்தில் முகம் சிவந்து திடீரென்று அருகில் இருந்த ஒரு வாளை எடுத்து சுழற்றி புலியின் தலையை கொய்தினாள். இதை கண்ட அனைவரும் திகைத்து போய் நின்றனர். பிறகு சயனியை தான் செய்வது என்னவென்று தெரியாமல் திகைத்து போய் அமர்ந்தாள். காலங்கள் ஓடின. பேரழகியான சயனியை திருமணம் செய்ய பல ஆண்கள் முன்வந்தன. ஆனால் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொள்பவன் வீராதி வீரனாக இருக்க வேண்டும் என்று கோசர் விரும்பினார்.
அதனால் பக்கத்து நாட்டு அரசனின் படைத்தலைவன் மகிழனை திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தான். மன்மதனை போல தோற்றத்தை கண்ட சயனிக்கு மகிழனை பிடித்து போக உடனே நிச்சயதார்த்தம் செய்து சுற்றி உள்ள 7 நாட்டு அரசர்களின் முன்னிலையில் திருமணம் நடத்தினர். கோலாகலமாக விருந்து செய்து மனதும் வயிறும் நிறைய மணமக்களை வாழ்த்தி சென்றனர் அனைவரும். திருமணம் முடிந்ததும் மகிழனும் சயனியும் அவர்கள் வீட்டிற்கு செல்ல தன்னுடைய தாய் தந்தையரை பிரிந்து கலங்கிய கண்களோடு புகுந்த வீட்டுக்கு சென்றாள் சயனி. மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். பின்பு சயனி சயனியை மிகவும் பாதுகாப்பாக பார்த்து வந்தான் மகிழான். திருவிழா மாதிரி வளகாப்பும் நடைபெற்றது. பின்பு கோசர் தனது மகளை தன் நாட்டிற்கே அழைத்து சென்றார். அங்கு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக சயனி தன் தோழிகளுடன் இருந்தாள். அப்போது அவளுக்கு அயலியாற்றில் குளிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட அதனை தோழிகளிடம் கூறி தோழிகள் மறுப்பு தெரிவித்தன. பிரசவ காலம் நெருங்கும் இந்த காலத்தில் வேண்டாம் என்று கூறின. உடனே தன் தந்தையிடம் கூற அவரும் மகளின் ஆசையை நிறைவேற்ற சரி என கூறி பத்திரமாக குளித்துவிட்டு திரும்ப வேண்டும் என எச்சரிக்கை செய்து அனுப்பினார். பின்பு தன் தோழிகளுடன் குளித்து கொண்டு இருந்தாள் சயனி. சயனியை தனது தோழிகள் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் தண்ணீரில் மிதந்து வந்து கொண்டிருக்கும் மாம்பழத்தை கண்ட சயனிக்கு ஆசையாக இருந்தது. அதே நேரத்தில் தண்ணீரில் மிதந்து வந்து கொண்டிருக்கும் ஒரு மாம்பழத்தை கண்ட சயனி ஆசையாக எடுத்தாள். அந்த பழத்தின் உருவத்தை பார்த்ததும் தோழிகள் பதறின. சயனி, அதை ஆற்றிலேயே விட்டுவிடு, அது ராஜாவின் அரண்மனை தோட்டத்தில் காய்த்த ஒரு அரிய மாம்பழம், அதை நாம் உண்ணக்கூடாது என கத்தினார்கள். சயனிக்கு அது எல்லாம் காதிலேயே விழவில்லை. மாம்பழத்தை கையில் எடுத்து சாப்பிட்டாள். இதுவரை சாப்பிட்ட பழங்களிலே மிகவும் சுவையாக இருந்தது. அதே நேரம் ஆழியாற்றில் விழுந்த மாம்பழத்தை தொடர்ந்து வந்து தோட்டத்தின் காவலாளிகள் சயனி மாம்பழத்தை சாப்பிடுவதை பார்த்து சுற்றி வளைத்தனர். ராஜகுலத்திற்கு மட்டுமே சொந்தமான மாம்பழத்தை சாப்பிட்டதற்காக சயனியை கைது செய்து அரசவைக்கு அழைத்து சென்றனர். மன்னன் முன் நிறுத்தினார்கள். பல காலம் அந்த மாம்பழத்திற்காக காத்திருந்த மன்னர் கோபம் கொண்டு ஏமாற்றத்துடன் அமர்ந்திருந்தார். அந்த மாங்கனியை சாப்பிட்ட குற்றத்திற்காக சயனிக்கு மரண தண்டனை விதித்தார். அப்போது சயனி, மன்னா, இது நீதி அல்ல. நான் மரத்திலிருந்து திருடி சாப்பிடவில்லை. தண்ணீரில் மிதந்து வந்த மாம்பழத்தை தான் அறியாமல் சாப்பிட்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என கூறினான். ஆனால் அரசன் மனம் இறங்கவில்லை. அந்த செய்தி மகிழனுக்கு சென்றது. பதறி போய் வந்த மாம்பழத்திற்கு பதிலாக எடைக்கு எடை பொன்னுக்கு பொன் 81 யானைகளையும் தருகிறேன் என்று கூறினார். அதனை ஏற்காத அரசன் சிறையில் சயனியை அடைத்தான். மகிழன் தன்னுடைய நாட்டிற்கு சென்று அரசனிடம் நடந்ததை கூறி அரசனின் அனுமதியுடன் படையை திரட்டி நன்னூருக்கு வந்து போர் தொடுத்தான். பலத்த போருக்கு பின் மன்னரை வீழ்த்தி சயனியை மீட்டான். ஆனால் இரண்டு பக்கமும் இருந்த படைவீரர்கள் முற்றிலுமாக இறந்தன. நாடே முற்றிலுமாக அழிந்தது.
மகிழன் தன் நிறைமாத கர்ப்பிணி மனைவியை அழைத்து கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு காட்டு வழி பாதையில் இரவு நேரத்தில் நிறைமாத கர்ப்பிணியான சயனியை மிகவும் சிரமப்பட்டு அழைத்து கொண்டு நடந்து வந்தான். அந்த நேரத்தில் அவளுக்கு வலி வரவே மகிழனிடம் பக்கத்தில் யாராவது மருத்துவச்சி இருந்தால் அழைத்து வர சொன்னாள். மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கு பயம். ஆனாலும் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சமயம் கணவனிடம், என்னால இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தாங்கள் சென்று அங்கு மருத்துவச்சி இருந்தால் அழைத்து வாருங்கள், நான் எங்கும் போகாமல் இங்கேயே அமர்ந்து இருக்கிறேன் என கூறினார். மகிழனும் வேறு வழியின்றி அவளை அமர வைத்துவிட்டு மருத்துவச்சியை தேடி அந்த கிராமத்திற்கு சென்றான். இவ்வாறு நடந்ததை எல்லாம் கூறினான் மருத்துவச்சியிடம். அதனை கேட்ட மருத்துவச்சி அதிர்ந்து போனாள். ஐயோ, என்ன காரியம் செய்தாய் தம்பி? யாராவது இந்த காட்டில் மனைவியை தனியாக விட்டு வருவார்களா என்று கேட்டாள். இருவரும் விரைந்து சென்று சைனி இருந்த இடத்தை நோக்கி சென்றனர். ஆனால் அங்கு அவள் இல்லை. இது என்ன இறைவா சோதனை என்று வருந்திக் கொண்டே அதே நேரம் இலைகள் வேகமாக அசையும் சத்தம் கேட்டது. அங்கே இருவரும் பார்த்தனர். அவர்கள் கண்ட காட்சி அதிர்ச்சியை அடை செய்தது, இரத்தம் உறைய வைத்தது. அங்கே ஒரு அகோரமான உருவம் தன் மனைவியை துரத்தி செல்வதை கண்டான் மகிழன். உடனே நொடி பொழுதில் பின்னால் ஓட ஆரம்பித்தான். ஆனால் விதியின் விளையாட்டால் அவன் மயங்கி கீழே விழுந்தான். மிளகாய் பொடி வீச அந்த இடத்தில் சயனி தடுக்கி விழ ஒரு பெரிய கருத்த உருவம் இவளை நோக்கி கைகளை நீட்டி கொண்டு வந்தது. அதனை கண்டு அவள் பயந்து எழுந்து ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு என அரக்கனிடம் கெஞ்சினாள். ஆனா கோர உருவம் அவளை விடாமல் துரத்த அந்த நேரம் அங்கு கிடந்த மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்தாள். அதே நேரத்தில் அரக்கன் அவள் மேல் மிளகாய் பொடியை தூவ உடனே அவள் வானலாவி பராசக்தி ரூபம் எடுத்து சூரிய பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கையில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கொடிய அரக்கனை நோக்கி வந்து அவன் மார்பை பிளந்து காலடியில் போட்டாள். மயங்கி விழுந்த மகிழன் மற்றும் மருத்துவச்சி எழுந்து பார்த்தபோது தன் மனைவி மற்றும் பிறந்த குழந்தை இறந்து கிடந்தன. பார்த்து கதறி அழுதான். அந்த மருத்துவச்சி தான் கண்ட கனவு பலித்து விட்டதே என்று கதறி அழுதாள். அவள் சாதாரண பெண் அல்ல, அவள் தேவலோகத்தில் இருந்து மண்ணில் உதித்த பெண், மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண் என்று கூறிய மருத்துவச்சி, மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து இறந்ததால் மாசாணி என்று பெயர் பெற்றாய் என்று வணங்கினாள். மேலும் இவள் அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்திய இந்த அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று மாசாணி என்ற பெயருடன் இன்று முதல் விளங்குவாய் என அங்கு இருந்த மக்கள் அனைவரும் வணங்கி கூறினார்கள். அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வந்தது. மற்றும் மயானத்தில் சயனி சயனம் கொண்டதாக மயான சயனி என்பது மாசாணியானது என்றும், சிலர் மன்னனின் மாங்கனியை சாப்பிட்டதனால் வந்த விளைவால் மாங்கனி அம்மன் மாசாணி அம்மனானது என்றும் கூறுவர். இந்த அம்மனை வணங்குபவர்களுக்கு அத்தனை பீடைகளும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்றும் மாசாணி அம்மன் வரலாறு கூறுகிறது. பொன் பொருள் நகை திருடி சென்றோர் இல்லை ஏமாற்றியவர்களை வழி தீர்க்க அங்கு மிளகாய் அரைத்து வைத்து 3 மாதம் வரை காத்திருந்தால் வேண்டுதல் நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது. அவ்வாறு கோரிக்கை நிறைவேறியதும் அம்மனுக்கு பால் மற்றும் இளநீர் அபிஷேகம் செய்து குளிர்விக்கப்படுகிறது. மாசாணி அம்மன் ஒரு அற்புதமான சக்தி தல தேவியாக வணங்கப்படுகிறார். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி அருகே அணைமலை பகுதியில் இந்த கோவில் உள்ளது. இது மக்களின் நம்பிக்கையில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் உங்கள் Elakkiyavenkat.